மகாராஜாதிராஜ ராஜகம்பீர சோழ சாம்ராஜ்யத்தின் முடியிளவரசன் சுந்தர சோழனின் புத்திரன் ஆதித்த கரிகாலன் மற்றும் குந்தவை பிராட்டியின் சகோதரன் சிவனாருக்காக தஞ்சையில் ராசராசேச்சரம் எனும் பெருவுடையார் கோயில் கட்டியவன். கொடுஞ்சாளுக்கரை வீரத்தினால் ஓட வைத்து கொல்லம் முதல் கலிங்கம் வரை கால் பதித்தவன். வேங்கை நாட்டில் போர் தொடுத்து வேர் அறுத்தவன். அந்த கங்கை தடிகை நுளம்பப்பாடியும் வென்றெடுத்தவன். பொன்னி நதியை மீட்டுக் கொடுத்த பொன்னியின் செல்வன், புலிக்கொடி வேந்தன், ஐப்பசி சதயத்தில் அவதரித்து தில்லையில் அருந்தமிழ் பதிகமதை மீட்டெடுத்து அருள்மொழிவர்மனெனும் பெயர் மாற்றி உலகை ஆண்ட நம் பெரும்பாட்டன் பேரரசன் ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் அரண்மனையில் இருந்து அவர் கட்டி எழுப்பிய தஞ்சை பெரிய கோயிலை நோக்கி புறப்படுகிறார், வருகிறார், வருகிறார், வருகிறார்.